அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். டைரக்டர் கிரா இயக்கத்தில் வெளிவந்த வீமன் படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். படத்தில் விஜய் கார்த்திக் கதாநாயகனாகவும் வெண்மதி கதாநாயகியாகவும் நடித்துள்ளார். படத்தோட ஆரம்பத்தில் வனப்பகுதியில் ஒரு நாலு பசங்க நாலு பொண்ணுங்க மது அருந்தி விட்டு தப்பு பண்ணுறாங்க. அவங்கள யாரோ கொல்ற மாதிரி அந்த படத்தில் காட்டுறாங்க. அதோட வட்டாட்சியர் அலுவலகத்தை காட்டுறாங்க. அங்கே ஹீரோ வாத்தியார் வேலைக்கு அப்பாயின்மெண்ட் லெட்ரு கேட்டு அங்கே உட்காந்துருக்காரு. அப்பாயின்மெண்ட் லெட்டர் வாங்கிக்கிட்டு முதுமங்காடு என்ற கிராமத்துக்கு போகிறாரு. அங்கே போய் இறங்கி காட்டில் நடந்து போகும்போதே புலி துரத்துது கதாநாயகனை. உடனே கதாநாயகி வந்து புலிகிட்டேருந்து கதாநாயகனை காப்பாற்றுறாங்க. அதுக்கப்புறம் ஊர் உள்ளே போகிறாரு. அங்கே ஏதோ திருவிழா நடக்குது. அங்கே போய் இவர் கலந்துக்கிறாரு. அந்த ஊர் மக்கள்லாம் இவரை திட்டி நீ யார், இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளியே துரத்துறாங்க. நான் வாத்தியார் வேலைக்கு வந்திருக்கேன், என் மேலே கையை வச்சா கவர்மெண்ட் சும்மா இருக்காது அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு நாளைலேருந்து நான் இங்கே தான் தங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. தங்கிறதுக்கு இடம் கேட்டதுக்கு நீ ஸ்கூல்லேயே படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஊர் மக்கள். மறுநாள் காலம்பற போயிட்டு ஊர் தலைவர்கிட்ட உங்கள் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புங்க அப்படின்னு கேட்குறாரு. ஊர் தலைவர் அனுப்ப முடியாதுன்னு சொல்கிறாரு. ஸ்கூலில் இருக்கும்போது கதாநாயகனை பாம்பு கடிச்சிடுது. உடனே அவர் இங்கேருந்து ஊர் தலைவர் மூப்பர் வீட்டுக்கு போகிறாரு. அங்கே போய் என்னை காப்பாற்றுங்க, எனக்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவங்க காப்பாற்றுறாங்க. காப்பாற்றி ரெண்டு மூணு நாள் ஸ்கூல்லேயே படுத்த படுக்கையாக இருக்கார். ஊர் தலைவர் சாப்பாடு கொடுத்து உதவுறாரு. கதாநாயகி கதாநாயகன் மேலே காதல் வருது. ரெண்டு பேரும் சேர்ந்து லவ் பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் உள்ளேயும் ரொமான்ஸ் நடக்குது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் கதாநாயகன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஊர் உள்ளே வராங்க. ஊரில் உள்ளவங்கெல்லாம் உனக்கு யாரும் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இப்போ யார் இது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவரோட பொண்டாட்டி சொல்லுது, நான் என்கிட்ட சண்டை போட்டுட்டு வந்துட்டார், இவர் என்னோடய புருஷன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அதுக்கப்புறம் ஊர் மக்கள்லாம் எங்கள் குடும்ப பிரச்சனை யாரும் பா தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கதாநாயகனுக்கு வேலை வாங்கி கொடுத்த மினிஸ்ட்ரு அந்த காட்டில் கிராமத்தில் உள்ள மக்களை எல்லாம் வெளியேற்றிட்டு அங்கே உள்ள மலைப்பகுதியில் நியூட்ரான்னு ஒரு அணு உற்பத்தி செய்ய அங்கே உள்ளவங்களெல்லாம் வாத்தியார் மூலயமா தந்திரமாக வெளியேற்ற பார்க்குறாரு மினிஸ்ட்ரு. அந்த மலைவாழ் மக்களெல்லாம் நம்ம கதாநாயகன் காப்பாற்றினாரா, அந்த மலைப்பகுதியில் நியூட்ரான்கிற அந்த அணுவை எடுத்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கிளைமேக்ஸு. படத்தில் பாட்டு எல்லாமே நல்லா இருக்குது. படம் ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் ரன் ஆகுது. இந்த படத்தில் மலைவாழ் மக்கள் எந்த நிலமையில இருக்காங்கிறத தெளிவாக காட்டியிருக்காங்க.